செய்துவிட்டு அவர் மறைந்துருவார், அவரை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா எல்லாத்துலேயும் பின்னாடி ஐயாவுடைய பிரயாசம் அதில் பின்னாடி இருக்கும். தேவன் நல்லவர். இந்த நேரத்திலும் கூட நான் பேர பிள்ளைகளை எல்லாரையும் முன்பாக கூப்பிடுகிறேன். ரியா, ரிச்சி வாங்க, எல்லாரும் ஒன்று போல வந்துருங்க. தம்பி, இன்னொரு தம்பி உண்டா, சென்னை தம்பி, ரெடி ரெடி ம் குட்டி பாப்பா வா, வாங்க. அருப்புக்கோட்டை பிள்ளைகள் வாங்க, பேர பிள்ளைகள் வாங்க, எல்லாம் பேர பிள்ளைகள் வாங்க. இந்தாங்க, ரெண்டு ரெண்டு வார்த்தை அழுகாமல் சொல்லணும். யூடியூப்பில் போயிட்டுருக்கு, காலத்துக்கும் நமக்கு அது பார்க்கலாம். நீ வந்துரு. பேர பிள்ளை இன்னொரு தம்பி உண்டு. ஐயா நீங்கள் வாங்க. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பிள்ளைகளை ரெண்டு ரெண்டு வார்த்தை பேசும்படி உங்களை அன்பாக கேட்குறேன்.
தாத்தா வந்து எப்பயுமே டாடிக்கு அடுத்து தாத்தா தான் எனக்கு. டாடிட்ட ஒரு விஷயம் கேட்டு அவங்க ஒத்துக்கல, இல்லை டாடி எதுவும் எதுவும் ரிப்ளை பண்ணல அப்படின்னா நான் செகண்டாக போகிறது தாத்தா கிட்ட. எல்லா விஷயத்துலேயுமே தாத்தா கூட இருப்பாங்க, எல்லா விஷயத்துலேயும் சப்போர்ட் பண்ணுவாங்க. எந்த ஃபேமிலியாக இருக்கட்டும், சர்ச்சாக இருக்கட்டும், எல்லார்கிட்டேயுமே அவங்க வந்து அஃபெக்ஷனாக இருப்பாங்க, எல்லா விஷயத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும். ஆனால் தாத்தா இறந்ததுக்கு அப்புறம் தான் ஒவ்வொருத்தவங்களும் வந்து அழுது சாட்சி சொல்றதுதான் தெரியும் நம்மள எவ்வளோ வந்து அவங்க கேர் பண்ணியிருக்காங்கன்னு. கடந்த ரெண்டு வருஷமா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து அவங்க சுகர் பேஷண்ட்லேருந்து, அதுக்கப்புறம் கால், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஹார்ட் சர்ஜரி, அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் கடந்து வந்ததுக்கப்புறமும் கடைசி நிமிஷம் வரைக்கும் அவங்க அவங்கள பற்றி கேர் பண்ணிக்கிறத விட மிச்சவங்கள பற்றி பேசி அவங்க பண்ண விஷயம் தான் ஜாஸ்தி. கடைசி எங்கள்கிட்ட ஐசியூக்கு சர்ஜரிக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள்கிட்ட சொன்னாங்க, முந்தின நாள் நைட்டு பேசினாங்க. அப்பயும் என்கிட்ட கடைசி சொன்னது, ஒழுங்கா படி, எல்லாத்துலேயும் நான் இருக்கேன், நான் கூட இருப்பேன், மேக்ஸ்லாம் வரலன்னா டியூஷன் போ, நான் வந்து ஃபீஸ் கட்டுறேன் அப்படிலாம் சொன்னாங்க. இப்போ இல்லைன்னும் போது கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அவங்க இப்போ நிம்மதியாக இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கும் போது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. எல்லா இடத்துலையும் எங்க கூட இருந்து இருந்ததுக்காக ரொம்ப நன்றி தாத்தா. உங்களை புரிஞ்சிக்காம உங்களை எதிர்த்து பேசுனதுக்கு சாரி. நாங்கள் இந்த நிலையில ஒழுங்கா ஒரு ஒழுக்கமா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே தாத்தா தான். சின்ன வயசுலேருந்து எல்லா விஷயமும் சர்ச்லலாம் இருக்கிற நாங்கள் ஒரு விஷயம் தப்பாக பண்ணாலோ இல்லை அது ஒழுங்கா ஃபாலோ பண்ணலனாலோ கண்டிப்பாங்க. எங்கள்கிட்ட நிறையா தாத்தா பாசமாக பேசுனதை விட திட்டினது அது கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஆனால் அதுவுமே அதுக்கான காரணங்கள் இப்போ புரியுது. We will always miss you. ஏசப்பா என் கூட இருக்காங்க. எல்லா நேரத்துலையும் சாட்சியம் நிறுத்ததுக்காக நன்றி செலுத்துக்கிறோம். எல்லாரோட வாழ்க்கையிலையும் தேவன் தாத்தா மூலியமா செஞ்ச நல்ல காரியங்களுக்காக நன்றி செலுத்துறேன். எப்போதும் என் கூட இருந்து நடத்துங்க.
ஏசப்பா எங்க கூட இருக்கிறாருன்ற ஒரு நம்பிக்கையோட இருக்கோம். அப்பத்தாக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு தாத்தா போயிட்டாங்கன்ற கவலையோட அப்பத்தா எப்படி தாத்தா இல்லாமல் இருப்பாங்கன்ற கவலை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. தாத்தாவும் அப்பத்தாவும் சின்ன சின்னதாக திட்டினாலும் சண்டை போட்டாலும் எப்பயுமே வந்து I've never seen a best couple like that. இல்லைன்ற போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏசப்பா இருக்காங்கன்ற ஒரு நம்பிக்கை மட்டும். Thank you.
தாத்தா நீங்க கொடுத்த அட்வைஸ்லாம் ரொம்ப thanks தாத்தா. அதுபடி நான் செஞ்சுட்டு நடந்துட்டேன் தாத்தா. சின்ன வயசுல இருந்து என்னை பார்த்துக்கிட்டதுக்கு thanks தாத்தா. அப்பாவும் அம்மாவும் இல்லாத நேரத்துல நீங்க தான் தாத்தா என் கூட இருந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு எனக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து கூடவே இருந்து என்னை பார்த்துக்கிட்டதுக்கு thanks தாத்தா. என்னைக்குமே மறக்க மாட்டேன். ரொம்ப பத்திரமா அதை பார்த்துக்கணும்.
ஏசப்பாக்கு ஸ்தோத்திரம். தாத்தா வந்து எனக்கு எங்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லாருக்குமே லைஃப்ல ஒரு பாயிண்ட்ல நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க. தாத்தா வந்து he's the best தாத்தா someone could ever ask for. அவரை மாதிரி ஒரு நல்ல தாத்தா கிடைக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா எங்கள் ஒரு ஒருத்தருக்காகவும் இங்கே இருக்கிற எல்லாருக்காகவும் ரொம்ப நிறைய பண்ணியிருக்காரு. தாத்தாவா எங்க எங்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு தாத்தாவா, நிறைய பேருக்கு அப்பாவா, நிறைய பேருக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக கூட இருந்திருக்காரு. ரொம்ப ரொம்ப நல்ல அட்வைஸ் எல்லாம் தந்தீங்க தாத்தா. Thank you. உங்க கேட்டு எங்களை மன்னிச்சிருங்க தாத்தா. இது வரைக்கும் எனக்கு நிறைய செஞ்சிருக்கீங்க. ப்ளீஸ் தாத்தா, இப்படி ஒரு நல்ல தாத்தா எனக்கு இருக்கிறது கஷ்டம்.
Thank you. இந்த அற்புதமான வார்த்தைகளுக்காக நன்றி. தொடர்ந்து சபை விசுவாசத்தில் சிஸ்டர் வாங்க மோசஸ் அம்மா நீங்கள் ஆயத்தமாக இருக்கணும்.
இருக்கிறேன். ராமநாதபுரத்தில் வந்திருக்கிறார்கள். ஐயாவை பற்றி தெரிந்தவர்கள் அவர்கள் சில வார்த்தைகளை
ஆண்டவரை நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கிறிஸ்து எங்கள் இதிலிருந்து கிறிஸ்துவுக்கு வந்தேன். என்னைய வந்து வழி நடத்தினவர் இவர் தான். இவர் வந்து எனக்கு வந்து நல்ல அறிவுரை சொல்லி நல்ல இது பண்ணி என்னை கிறிஸ்துவுக்குள்ள கொண்டு வந்தவர் அவர் தான். எனக்கு எங்கள் வீட்டில் வந்து நல்ல காரியங்கள் எல்லாம் இருந்தாலும் அவர் தான் பார்ப்பார். ஆண்டவரே சோத்திரம். எங்களுக்கு குடும்ப நண்பர் மாதிரி அவர். என் மகனுக்கு பொண்ணு பார்க்கணும்னு சொன்ன உடனே, மாப்பிள்ளை பார்க்கணும்னு சொன்ன உடனே அவர் பைபிள் அதாவது படிச்சிருக்காரு, பைபிள் வியாபாரம் பண்ணுறவங்க கொண்டு வந்து கட்டி சொல்லிட்டாரு. அவர் சொன்னதை நாங்கள் மறக்கவே இல்லை. உடனே கல்யாணம் பண்ணிட்டோம். ஆனால் கொஞ்ச காலத்தில் அவர் டிஎன்பிஎஸ்சி எழுதி பாஸ் பண்ணி வேலை கிடச்சி இன்னைக்கு வந்து கோர்ட்டில் சூப்பரண்டாக இருக்கார். அந்த அளவுக்கு எங்களுக்கு அந்த வழி நடத்தினவர் அவர். அதனால அவர் அதே மாதிரி பாஸ்டருக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். எங்கள் சுபாஷ் பாஸ்டர் மோசஸ் ஐயா வந்து பாஸ்டராக பிடிக்கும். என்ன விசேஷம் நடந்தாலும் சரி அவரை தான் கூப்பிட்டு சொல்லுவார். அவருக்கு பின்னாடி நாங்கள் வந்து ஒரு நாலு பேர் இருக்கக்கூடிய இந்த மரியராஜ், மணி, ஆனந்து, இப்படி ஒரு அஞ்சாறு பேர் இருக்கும். ரெண்டாவது சமையல் பண்ணுறதாலும் சரி எங்களை தான் கூப்பிட்டு சொல்லுவார். நாங்கள் தான் வந்து வேலைக்கு ஆள் கூப்பிட மாட்டோம். நாங்களே சமையல் பண்ணுவோம், நாங்களே பந்தி பரிமாறுவோம், நாங்களே இலையெடுப்போம், எல்லா வேலையும் நாங்கள் செய்வோம். ஆனால் ராமநாட்டை விட்டு இவர் வந்த தஞ்சாவூருக்கு வந்த உடனே எங்களுக்கு கை கொடிகள் மாதிரி ஆகிப்போச்சு. எந்த வேலையும் நாங்கள் செய்யாமல் செய்வோம். அதாவது அவர் வந்த உடனே எங்களுக்கு வேலைக்காகி போனது கிடையாது. ஆனால் எப்போ வந்தாலும் என்னோட பேசுவார், நாளைக்கு தான் ஃபோனில் பேசுவார். இவர் வந்து ஆன்மீக முதல் நாள் நான் ஒரு வார்த்தை பேசி முடிச்சுட்டு என்ன சொன்னார்னா, நான் முடவன் ஆயிட்டேன், அது காலில் வந்து அவர் விரல் எடுத்தாங்கல்ல, அதனால நான் முடவன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார். அதோட அந்த ஆண்டவருக்கு நாங்கள் தான் அவர் தான் ஜெபம் இருந்தோம். எப்படியாவது இவரை வந்து மீட்டுங்க, அவரை எப்படியாவது காப்பாற்றுங்க ஆண்டவரே. அவருக்கு வந்து முதல்ல விரலை எடுத்துட்டாங்க, இப்போ நெஞ்சில் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க, ஆண்டவரே அவரை வந்து அவரை அவரை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபத்தில் வச்சுக்கிருந்தோம். ஆனால் ஆண்டவர் வந்து எங்கள் இந்த பூமியில வேலை முடிஞ்சு போச்சு, நீ எங்கே விட்டு வந்துட்டு சொல்லிட்டு அங்கே கூட்டிட்டு போயிட்டாரு. ஆண்டவரே, ஆண்டவர் அவரை வந்து அவங்க குடும்பத்தை நீங்கள் ஆசீர்வதிங்க. அவங்க வீரன் வந்து அவருக்கு வே வேலைக்கு தான் போவேன், ஃபாரின் போவேன், நான் ஊழியத்துக்கு போக மாட்டேன்னு சொன்னார். ஆனால் என்ன ஆண்டவர் நினைச்சான்னு தெரியல, ஒரு நாள் திடீர்னு நான் ஊழியத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அதுலேருந்து அவர் வந்து ஊழியத்தை பார்க்குறாரு. அவருக்கு உதவி செஞ்சவர் அவர் தான். ஆனால் அவர் சொல்லிட்டார், ஆண்டவர் இனிமே ஆண்டவர் வந்து வீரனை நீங்கள் தான் பார்த்துக்கணும், அந்த சபையை நீங்கள் தான் வளர்க்கணும். அவருடைய ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
தேவனுக்கு மகிமை நன்றி ஐயா.
நன்றி.
எஃப்எல்ஏஜி பூதலூர் அப்படின்ற ஒரு லைவ் டெலிகாஸ்டில் இந்த ஆராதனை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஒருவேளை தூரமாய் உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராக இருந்தால் நீங்கள் அதில் அதுக்கு லிங்கை நீங்கள் அனுப்பலாம். எஃப்எல்ஏஜி பூதலூர், பியூடிஏஎல்யூஆர், அந்த லிங்க்ல இந்த ஆராதனை எல்லாமே இதில் லைவாக வந்து கொண்டிருக்கிறது. தெரிந்தவர்கள் நீங்கள் யாருக்கும் அனுப்ப வேண்டுமானால் அனுப்பும்படி உங்களை அழைக்கிறோம். அதைத் தொடர்ந்து சபை விசுவாச பிள்ளைகளில் ரெண்டு பேர், சிஸ்டர் வாணி அவர்களும் அப்போஸ்தலன் ரெண்டு வார்த்தைகளை சொல்லும்படி உங்களை அழைக்கிறேன். நமக்குள்ள அநேக வேதனைகள் இருந்து கொண்டு, ஆனால் அந்த வேதனைகளை நீங்கள் அடக்கி கொண்டு தேவ நாம மகிமைப்பட ஐயாவுடைய வாழ்க்கையில நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளை தேவனுக்கு புகழ்ச்சியாக நாம் சாட்சியாய் சொல்வது ஒரு ஆசீர்வாதம். எனவே நீங்கள் அப்படி செய்யும்படி நான்
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அங்கிள் வந்து நான் கூப்பிடுறது தான் அங்கிள், ஆனா அவர் எனக்கு அப்பா. ஒரு அப்பா எப்படி இருப்பாங்களோ அப்படிதான் அவர் எனக்கு இருந்தாரு. என் குடும்பத்துக்கு இருந்தாரு. என் அம்மாவுக்கு ஒரு நல்ல அப்பாவா இருந்தாரு. என் அண்ணனுக்கு ஒரு நல்ல அப்பாவா இருந்தாரு. எனக்கு நல்ல அப்பாவா இருந்தாரு. என் பையனுக்கு ஒரு நல்ல தாத்தா. அவனை எப்பயுமே என்னை பெத்தாரு அப்படின்னு தான் கூப்பிடுவாரு. அவன் பிறக்கிறதுக்கு முன்னாடி கூட ஆப்ரேஷன் தேட்டர் முன்னாடி ஆண்டியும் அங்கிளும் நின்று அவ்வளோ ப்ரேயர்ல அவனை வாங்கி கொடுத்தாங்க எங்க எங்களுக்கு. அவர் என்னோட ஏஞ்சல், அவர் என்னோட பிளெஸ்ஸிங். எல்லா விதத்துலயும் அவர் எங்களுக்கு நல்ல அட்வைசர். நான் என்னை பத்தி யோசிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் என்னை பத்தி நிறைய யோசிப்பாரு. எங்களோட ஃபேமிலிக்கு எல்லாமாவா இருந்தாரு. இனிமே யார் எங்களுக்கு இவ்வளோ தூரம் யோசிப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆண்டவர் கொடுத்த நல்ல இந்த கேமராக்கு கூட சம்டைம்ஸ் மறப்போம். ஆனா இங்க இங்க உள்ள என்ன பண்ணாலும் நாங்க சொல்லிப்போம். எங்க டீம்ஸ் பிள்ளைங்க எல்லாருமே சொல்லிப்போம், தாத்தா பார்த்துட்டு இருப்பாங்க, கேர்ஃபுல்லா இருக்கணும், தாத்தா பார்த்துட்டு இருப்பாங்க, இது தாத்தாக்கு பிடிக்காது, சர்ச்சுக்குள்ள இது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது. ஒழுக்கம், ஒழுக்கம்னா எப்படி இருக்கணும், ஆண்டவர் வசனங்கள்ல எப்படி நம்ம வாழணும். வ- அத்தனை தடவை பைபிள் படிச்சு முடிச்சிருக்காரு. ஆனா அந்த வசனத்தின்படி வாழ்றவராகவும் இருந்திருக்காரு. நிறைய எங்களுக்கு வசனத்தின்படி தான் சொல்லி கொடுப்பாரு. என்ன அட்வைஸ் பண்ணாலும் அதுல ஒரு வசனம் இல்லாம இருக்காது. எங்களுக்கு எல்லா விதத்திலையும் எங்களை நடத்தி எங்களை ரொம்ப கை பிடிச்சி நடத்தினாரு. எங்களுக்கு எல்லாமே அவர்தான். நன்றி.
என்னுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவர் என்னை பெற்றெடுக்காத அப்பா. என் வீட்டை தாண்டி தான் அவர் வீட்டுக்கே போகணும். எப்பயுமே ஒரு ஆறு அடிச்சு கூப்பிட்டுட்டு அம்மாவுக்கு என்ன வாங்கினாலும் அதுலயும் எனக்கு சொல்லுவார். ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும். அம்மாவுக்கு வடைனா எனக்கு ஸ்வீட்டு, எனக்கு உடம்பு சரியில்லைன்னா அதுக்கு தேவையான பழம். மோசஸ் ஊழியத்துல வளர்க்குறீங்க, நீ அவனை அடிக்கடி கூப்பிடாத, அவனை நீ மறக்கணும், அவனுக்கு நீ கொடுத்துட்ட, இனிமே அவன் வரக்கூடாதுன்னு இந்த கடைசியில் அப்ப அந்த நான் அவர்கிட்ட ஆஸ்பத்திரியில் இருக்கையில மோசஸ் கிளம்பிட்டாப்பா சொன்னேன். அவனை பத்திரமா பார்த்து ஊழியம் நல்லா பண்ண சொல்லி அவனை நல்லா இது பண்ண சொல்லி அவனை கூப்பிடக்கூடாதுன்னாரு. அவன் போன ரெண்டாவது வாரத்துல அவனை வர வச்சுட்டாரு. அவனுக்கு போறதுக்கெல்லாம் ட்ரெஸ்ஸு எல்லாமே அவனுக்காக வேண்டி எல்லாத்துலயும் ஒழுங்கு நியாயமா இருக்கணும். அவர் வீட்டுக்கு யார் வந்தாலும் புடவை கட்டிட்டு வாங்க போட போட்டுருங்க. எதை செஞ்சாலும் தலையில லப்பர் பேண்டை போட்டு வந்தாலும் பின்னிட்டு தான் வரணும். நீ முன் மாதிரியா இருக்கணும் பாரு. என்கிட்ட கஷ்டத்தை நான் அவர்கிட்ட மட்டும்தான் சொல்லுவேன். அவரு நான் தனியாவே பேசிக்குவாங்க. எங்க அலைஞ்சாலும் சர்ச்சுக்கு கடை விஷயம் பாத்திரம் வாங்க போகல நானா போவேன். ஒரு புக்கு வாங்க போனாலும் நானா போவேன். நீ யாரு கூட என்ன போவேன்னு எனக்கு தெரியும்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ராமநாதபுரம் சபையிலிருந்து வந்திருக்கிற பீட்டர் ஜெபிக்கிறோம். இருக்கிற குடும்ப அங்கத்தினர்கள் வேறு யாராவது பேச விரும்பினால் நீங்கள் முன் வரும்படி அன்பாக கேட்கிறோம். ஏதாவது சாட்சிகள் இருந்தாலும் இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை நன்றி.
பதிமூன்று சாட்சிகள் போதும். தகப்பன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா இறந்ததுக்கு அப்புறம் கூட வேதனையை தாங்கிக் கொள்ள முடியல. ஒரு தகப்பன் என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிருக்காங்க. என்னை காலேஜில் கொண்டு போய் சேர்த்து என் திருமணத்தில் வந்து பங்கெடுத்தார். ஊழியத்தில் ரொம்ப ஒத்தாசையாக இருந்தார். ஊழியத்தின் மேலே ரொம்ப வாஞ்சையாக இருந்தார். அந்த காலத்தில் என்னுடைய தகப்பனார் இருபது ஆண்டுகளாக பார்க்கின்சன் நோயால் பாதிக்கப்பட்ட போது ராமநாதபுரம் பட்டணத்தில் ஊழியத்தில் என் தகப்பனாருக்கு ரொம்ப ஒத்தாசையாக இருந்தார். அப்போ நான் ஊழியத்துக்கு வரல, படிச்சுட்டு இருந்தேன். அவரை ரொம்ப பலப்படுத்தினது, தைரியப்படுத்தினது. எங்கே போனாலும் நற்கிரிகளை செய்வார். தேவனுடையதான் நினச்சி அந்த வேலைகளை அவர் செஞ்சார். ஒரு கல்லறை தோட்டம் வாங்கினார். ஒரு சபைக்கு என்ன தேவை அதுக்காக ரொம்ப பிரயாசப்பட்டு முயற்சியெல்லாம் எடுத்தார். யாரை பார்த்தாலும் நன்மை செய்யணும். ஒரு உதாரணத்துக்கு சொன்னால், லேவியனும் ஆசாரியனும் பக்க வழியாக பார்த்துட்டு போகும்போது ஒரு சமாரியன் தூக்குன மாதிரி ரிஸ்க் எடுப்பார். அந்த ரிஸ்க் எடுக்கிறதுனால நமக்கு ஏதாவது வரும் அப்படின்னு ஒரு நாள் நினச்சி பார்க்கவே மாட்டார். அது மூலம் நம்ம அவரை காப்பாற்றிடலாமா, அவருக்கு ஏதாவது செஞ்சிடலாமா அப்படின்னு அதை பற்றி நினைக்காம அந்த மனுஷனை தூக்கி விடணும். ஏன்னா இன்னைக்கு அவர் போயிட்டாரு, ஆண்டவர் எடுத்துக்கிட்டாரு. வேதம் சொல்லுது, ஸ்திரீகளிடத்துல பிறந்த எவனும் துன்பத்தை அனுபவிக்கத்தான் பிறந்திருக்கான். இந்த கூடாரத்துல நம்ம பாரம் சுமந்து தவிக்கிறோம். இந்த போர்வையை நம்ம களைஞ்சு போடணும்னு விரும்பினாலும் ஜீவனானது மரணம், மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படும்படி இந்த போர்வையோட நம்ம வாழ்றோம். இதுக்கு ஆயத்தப்படுத்துறது ஆண்டவர் தான் அப்படின்னு. ஏன்னா இவருக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சுகர் நிமித்தம் காலில் ஒரு புண்ணு வந்துச்சு. நாங்கள் நினைச்சோம் இது எப்படி நிறைய பேருக்கு இது சுகமாகலையே அப்படின்னு. ஆனால் ரொம்ப காலம் அதில் அவரை ஆயத்தப்படுத்தியிருக்காரு ஆண்டவர். மரணத்துக்கு அவரை ஆயத்தப்படுத்தியிருக்காரு. அந்த டைமில் ஊருக்கு வந்தார். ஊரில் இருந்த சொத்தெல்லாம் வித்துட்டு சொன்னார், இனி எவ்வளோ காலம் இருக்க போகிறோம், எல்லாத்தையும் சரி.
பண்ணிடுவோம். ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி ராம்நாடு வந்தார். வந்து பார்த்துட்டு ட்ரெஷரியில் எல்லா பேரையும் மாற்றி தஞ்சாவூருக்கு கொண்டு வர்றேன். ஏன் இப்படி வரும்போது தானே உங்களை நாங்கள் பார்க்குறோம், இல்லை போய் செஞ்சு வச்சிருக்கோம், இனி ராம்நாடு வர்றோமா வரலையா அப்படின்னு அவருக்கு ஆண்டவர் அவரை ஆயத்தப்படுத்தியிருக்கார். ஏன்னா அந்த ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மாலாம் சொன்னாங்க, இன்னும் பத்து வருஷம் இருப்பார், நல்லா சுகமாயிட்டார். ஆனால் ஆண்டவர் அவரை ஆயத்தப்படுத்திட்டார். நான் ரெண்டு விஷயத்த மரணத்தில் பார்க்குறேன். எல்லாரும் இன்னைக்கு மரணத்தை நினைச்சோன்னா பயமா இருக்கும். ஆனால் அதுக்கு ஆயத்தப்படுத்துறது ஆண்டவர் மட்டுமே. அதுக்கு ஒரு வேலை வச்சிருக்காரு, அதுக்கு ஒரு நேரம் வச்சிருக்காரு. அதனால இந்த பெர்னாண்டோ சாருக்கு ஒரு நேரம் குறிச்சிருந்திருக்காரு. அந்த நேரம் வரும்போது அவர் ஆயத்தப்படுத்தி அவர் எடுத்துக்கிறாரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உறவுகள் நம்மளை விட்டு போகும்போது நம்ம எப்படி அதை தாங்கிறது, இதையும் ஆண்டவர் தான் நமக்கு தாங்க செய்கிறார். இந்த ரெண்டு விஷயம் ஆண்டவர் தான் செய்கிறார். ஒருத்தவங்களை எடுத்து அவர் பக்கமா சேர்த்துக்கிறதும் அவர் தான். ரெண்டாவது, நம்ம கூடவே வாழ்ந்து பின்னி பிணைஞ்சு நம்ம கூட இருக்கிற ஒருத்தவங்களை நம்ம இழக்கும் போது அதை தாங்கிறதுக்கும் ஒரு பலனை ஆண்டவர் மட்டும்தான் தர்றார். இந்த நிச்சயத்தை நாம் பெற்றிருக்கிறோம். உண்மையிலே ஆண்டவர் தான் தர்றார். எங்க அப்பா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறக்கும்போது எங்களோட ரொம்ப ஐக்கியமா இருப்பார், எங்க கூடவே இருப்பார். அதான் எங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. ரொம்ப தூரத்துல இருந்தா நமக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ அடக்கம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு பயங்கரமான ஒரு துக்கம், என்னடா அது இப்படி கேட்கிற ஒரு தைரியம் கிடைக்கும். ஆண்டவருடைய ராஜ்யத்துல போய் சேர்ந்துருக்காங்க. நம்ம நினைச்சோம் என்ன ஒரு மண்ணுல போய் போட்டு புதைச்சிட்டு வந்துட்டோம், நம்ம அப்பாவை இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு உள் உணர்வு, ஒரு மாம்சம் சொல்லுது. ஆனா வேதத்துல இருந்து ஆண்டவர் சொல்றாரு, அவர் வரும்போது கிறிஸ்துவுக்குள்ள மரித்தவங்க முதலாவது எழுந்திருப்பாங்க, அவங்கள நம்ம பார்ப்போம். எல்லா உறவுகளும் என்ன நினைப்போம்னா, கடைசியா ரெண்டு வார்த்தை பேசிக்கலாமே, ஏதாவது நாலு வார்த்தை பேசியிருக்கலாமே. ஆனா நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, நம்ம இவங்களை மண்ணுல போட்டாலும் இவங்க ஆவி ஆத்மாவும் நம்ம இவரை பார்ப்போம். இவர் அநேக ரெண்டு மரியராஜ் சார்னு ஒருத்தர் என்னுடைய தகப்பனார். நான் நினைக்கிறேன் இவங்க எல்லாரையும் போய் அவர் சந்திச்சுட்டாருன்னு நான் நம்புறேன். எல்லாரையும் போய் பார்த்து அவர் ஒரு நல்ல இளைப்பாறுதல்ல அவர் பிரவேசிச்சிருக்காரு. அதனால இந்த சபையாரையும்
அவர்களையும் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆறுதல் படுத்துவாராக. இந்த சாட்சிக்காக கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும்.
பாஸ்டர் அவர்களுக்கு நன்றி. இன்னைக்கு ராமநாதபுரமே கூட்டு போய் அழகான வார்த்தைகளை சொன்னது போல நாங்கள் உணர்கிறோம். தேவனுக்கு மகிமையுண்டாவதாக. போன வெள்ளிக்கிழமை இதே நாளில் நான் சென்னையில பாஸ்டர் ரீகனோடு ஐயாவை பார்ப்பதற்கு நாங்கள் ஆஸ்பத்திரியில பாஸ்டர் பெஞ்சமினும் நானும் உட்கார்ந்திருந்தோம். வியாழக்கிழமை ஆயிடுச்சு. ஏன்னா அங்கே சொல்ற மெடிக்கல் ரிப்போர்ட் வந்து ஒரு பயத்தை கொடுக்கறதுனால தம்பி ஆபேல்கிட்ட தகவல்களை கேட்டுக்கிட்டு இருந்தோம். அன்னைக்கு போன வியாழக்கிழமை நான் ஃபோன் பண்ணும்போது நான் சொன்னேன், தம்பி அப்பா தூக்கிட்டு வந்துடுடா பேசாம, நம்ம தஞ்சாவூர்ல வச்சு அல்லது திருச்சியில் வச்சு பெரிய அளவில் நம்ம பக்கத்துல இருந்து நம்ம பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, என்னென்ன சொல்றீங்க, நானும் அப்படிதான் யோ
ரீகன் எப்பவுமே உற்சாகமாக இருக்கும், துடுதுடுப்பாக இருக்கும். அன்னைக்கு அந்த குரல் வந்து ரொம்ப இதாயிட்டு.
அப்படின்னு சொன்னோன்னே என்னால் அதுக்கப்புறம் இருக்க முடியல. நானும் பாஸ்டர் பெஞ்சமினும் உடனடியாய் போன வியாழக்கிழமை கிளம்பி சென்னையில் போய் ஐயாவை பார்ப்பதற்கு இந்நேரம் நாங்கள் ஆஸ்பத்திரியில் வெயிட்டிங்கில் உட்காந்துருந்தோம். இன்றைக்கு அவர் இங்கே இருக்கிறார். நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்க, அவர் இன்னும் கொஞ்சம் பேசியிருந்தா நல்லாயிருக்கும், நிறைய விஷயங்களை பேசாமல் போயிட்டாரே. நான் சொல்வேன், கர்த்தருடைய ஊழியக்காரராய் அவர் எல்லாருக்கும் சொல்ல வேண்டியதை முன்பதாகவே அவர் சொல்லிவிட்டார்.
பேர பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டியது, பேர மருமக்கமார்களுக்கு சொல்ல வேண்டியது, ஆஹ் பேத்திகளுக்கு சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே அவங்களுக்கு முன்னமாய் அவர் ஆலோசனையாக அவ்வப்போது கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிட்டார். ஏன்னா அவர் ஒரு தெய்வ மனிதர். அவருடைய இருதயத்தில் இருந்த பாரங்கள் இனி என்ன செய்ய வேண்டும் அதையும் அவர் சொல்லியிருக்கிறார். எப்பவுமே ஒரு பெரிய மனிதர் இருந்தால் அவருக்கு கீழே ஒரு சின்ன ஆட்களை கூட வச்சிருப்பாங்க. நமக்கு தான் அவங்கள பார்க்க சின்ன ஆளா தெரியும். ஆனா அவங்க அவங்கள சின்ன ஆளா பார்க்க மாட்டாங்க, அவங்கள பெரிய ஆளா பார்ப்பாங்க. அப்படியாக ஐயாவுக்கு ஒரு சின்ன நம்